ආරක්ෂක මාණ්ඩලික ප්‍රධානියා තාම පත් කරලා නැහැ. තාමත් අවසන් තීරණයක් අරගෙන නැහැ. මොකක්ද මේකේ?
අපි බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ ආරක්ෂක මාණ්ඩලික තනතුර පවත්වාගෙන යන්න.
பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை தொடர்ந்தும் வைத்துக் கொள்ள நாம் விரும்பவில்லை. அந்த பதவிக்குரிய பணிகளை பாதுகாப்பு அமைச்சினால் முன்னெடுக்க முடியும்.
අපිට අවශ්‍යතාවයක් තිබුණොත් අපි ඕනම වෙලාවක ඒ තනතුර
எமக்கு தேவை ஏற்படின் அந்த பதவியை மீள உருவாக்கவும் முடியும்.
දැනට තීරණයක් අරන් නැහැ ආරක්ෂක මාණ්ඩලික තනතුර නියෝජනය කරන්න.
எனவே இப்போதைக்கு அந்த பதவியில் ஒருவரை நியமிக்க நாம் தீர்மானிக்கவில்லை.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கும் பாதுகாப்பு செயலாளர் பதிலளித்தார்.
හිටපු ජනාධිපතිවරයාගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් විවිධ අවස්ථාවලදී විවිධ කතා බහ මතුවෙනවා. ඔහුගේ මේ මාධ්‍ය ප්‍රකාශකවරයා සඳහන් කර සිටියා හිටපු ජනාධිපතිවරයාට ඩ්‍රෝන් ඇටැක් එකක් කරන්න මේ සම්බන්ධ තොරතුරු තියෙනවා ඔහුගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් බලන්න කියලා. මේ සම්බන්ධයෙන් යම්කිසි
අපි සොයා බැලීමක් කරා අපේ බුද්ධි වාර්තා අනුව එහෙම ඩ්‍රෝන් ඇටැක් එකක් නැහැ.
நாம் அது தொடர்பில் தேடியிருந்தோம்.
ඩ්‍රෝන් ඇටැක් එකක්
எமது உளவு தகவலுக்கு அமைய அதில் ட்ரோன் தாக்குதல் என்று ஒன்றும் இல்லை.
බුද්ධි වාර්තාවක් තිබිය යුතුයි.
அது தொடர்பிலான எந்த உளவு பிரிவு எச்சரிக்கையும் கிடைக்கப்பெறவில்லை.
අපිට එහෙම ලැබීමක් නෑ. නමුත් අපි රජයක් හැටියට ප්‍රතිපත්තිමය තීරණයක් ගත්තා.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் நாம் கொள்கை அளவில் தீர்மானம் எடுத்துள்ளோம்.
කොහොමද හිටපු ජනාධිපතිවරුන්ගේ ආරක්ෂාව සලකන්නේ කියලා. ඒ අනුව අපි ක්‍රියා කරනවා.
அதற்கமைய நாம் செயல்படுகின்றோம்.
අපි හැම විටම බුද්ධි අංශ මාර්ගයෙන් අපි දැනුවත් වෙනවා.
உளவு பிரிவு தகவலை நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் கவனத்தில் கொள்கிறோம்.
අපි ආපත්කාලීනව විශේෂිත පුද්ගලයන්ගේ ආරක්ෂාවට වගේ තොරතුරු ඇති වෙන්නේ කියලා.
விசேட நபர்களுக்கான ஆபத்து தொடர்பில் தகவல் கிடைக்கும் பட்சத்தில் அதனை அடிப்படையாக வைத்து செயல்படுவோம்.
ඒ අනුව අපි ක්‍රියා කරනවා. දැනට තියෙන තක්සේරුව තමයි ඒ අනුව තමයි මේ ආරක්ෂාව ලබා දීලා තියෙන්නේ.
தற்போதுள்ள பாதுகாப்பு தரவுகளின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
உயிர் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் இவ்வாறு தெளிவுபடுத்தினார்.
ජීවිත ආරක්ෂාවට ලබා දුන් ආයුධ සම්බන්ධයෙන් අපි විගණනයක් ඒ කාලානුරූපව
உயிர் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் நாம் கணக்காய்வு ஒன்றை மேற்கொண்டோம்.
ඒ අනුව බලපත්‍රලාභී ගිනි අවි සංඛ්‍යාව 1697ක්, බලපත්‍රලාභී පුද්ගලයන් සංඛ්‍යාව 1550යි.
அதற்கமைய அனுமதி பத்திரம் உள்ள துப்பாக்கிகளின் எண்ணிக்கை 1697 ஆக இருந்தன.
ඒ අනුව විගණනයට හා රජයට බාර දුන් සංඛ්‍යාව 1068යි.
அனுமதி பத்திரம் பெற்ற நபர்களின் எண்ணிக்கை 1550 ஆகும்.
මේ දක්වා විගණනයට සහ රජයට බාර නොදුන් සංඛ්‍යාව වශයෙන් නම් ගත්තොත් සුළු වශයෙන් 282යි.
அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட துப்பாக்கிகளின் எண்ணிக்கை 368 ஆகும். தற்போது கணக்காய்வுக்கு உட்படாத அரசாங்கத்துக்கு கையளிக்கப்படாத துப்பாக்கிகளின் எண்ணிக்கை 182 ஆகும்.
ඒ අනුව විගණනයට සම්බන්ධ ඒ සම්බන්ධයෙන් සහාය නොදුන් පිරිස් වලට නීතිමය ක්‍රියාමාර්ග ගැනීමට ආරම්භ කරනවා.
கணக்காய்வுக்கு உட்படாத அவ்விடயத்துக்கு ஒத்துழைப்பு வழங்காத நபர்களுக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம்.
බුද්ධි අංශ තොරතුරු වාර්තාවලට තහවුරු පුද්ගලයාට ගිනි අවිය අවශ්‍යයි විතරයි අපි ගිනි අවිය ලබා දෙන්නේ.
உளவு பிரிவின் தகவலினூடாக ஒரு நபருக்கு துப்பாக்கி தேவை என்று உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே துப்பாக்கியை வழங்குவோம்.
එක ගිනි අවියක්
ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி மட்டுமே வழங்குவோம்.
දූෂිත රාජපක්ෂ මහතාට ගිනි අවි 7ක් හෝ 8ක් වැඩි ප්‍රමාණයක් ලබා දීම සම්බන්ධයෙන් මේ වෙද්දි නැවතත් ඔහුට ගිනි අවියක් ලබා දීලා තිබෙනවාද? ඔහු ළඟ තිබු ප්‍රමාණය කුමන ආකාරයක දෙයකට පාවිච්චි කරාද පිළිබඳ යම් විමර්ශනයක් සිදු කරලා තිබෙනවා.
ගිනි අවි ලබා දීලා තිබ්බා ඔබ කියන සංඛ්‍යාව අනුව අපි ගිනි අවි බාරගත්තා.
நீங்கள் கூறிய எண்ணிக்கையிலான துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்தன.
දැනට ගිනි අවි දෙකක් ඔහුගේ බාරේ තියෙනවා.
அவற்றை நாம் மீள பெற்றுக்கொண்டோம்.
අපි ඒක ගිනියක් බවට පත් කළ යුතුයි.
தற்போது அவரிடம் 2 துப்பாக்கிகள் உள்ளன.
අපි ඔබතුමාට දැනුම් දී තිබෙනවා ඉතුරු ගිනි අවියත් බාර දෙන්න.
அதனை மீண்டும் ஒப்படைக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தியுள்ளோம்.
තියෙන ගිනි අවියත් යම්කිසි නිගමනයකට ඇවිත් තමයි ඒ ගිනි අවියත් බාර දෙනවද නැද්ද කියලා ඉස්සරහට තීරණය කරන්නේ.